தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியவர்கள் மதரசா என்பது நமக்கு வேண்டுமானாலும் ஒரு புதிதாக தோன்றலாம். 25 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மதரசாவா, ஆச்சரியமாக இருக்குதே அப்படின்னு பல இடங்கள்ல இருந்து கேட்குறாங்க. பல ஹசரத்துமார்களே கூட கேட்குறாங்க, இது எப்படி நடத்த முடியும், எப்படி சாத்தியம் அப்படின்னு. வரலாறு சொல்கிற பெரிய உண்மை என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது பெரியவர்களுக்கான மதரசா தான். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயதில் நபித்துவ பட்டத்தை ஏந்தி வந்து மக்களுக்கு சட்டங்களை சொல்ல நினைக்கிற போது சிறுவர்கள்லாம் யாரும் இஸ்லாத்துக்குள்ளே வரலை, அதற்கான பக்குவமோ வயதோ இல்லை. முஸ்லிமானவங்க பூரா பெரியவங்க தானே. அப்போ பெருமானாருடைய திண்ணை தோழர்கள் என்று சொல்லப்படுகிற மஸ்ஜிதுன் நபவி, அதற்கு முன்னால் மக்காவில் இருந்த காலத்திலேயும் பெருமானாரிடம் நேரடியாக பாடம் பயின்றவர்களை பற்றி வரலாற்றை எடுத்தால் எல்லோருக்குமே 25 வயசுக்கு மேலே தான். பெரியவர்கள் மதரசா என்பதுதான் இந்த ஷரீஅத்துடைய துவக்கமாக இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு பெண்கள் வந்து வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, எங்களுக்கு மசாலா சொல்லுங்க, சட்டம் சொல்லுங்க, எங்களுக்கான உத்தரவுகளையும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு பிறகு பெண்களுக்கான பயான் நிகழ்ச்சியும் வாரம் ஒரு நாள் நடத்தினாங்க. அப்போ ரெண்டாவது ஆரம்பிக்கப்பட்டது பெண்களுக்கான மதரசா. சிறுவர் சிறுமியருக்கான மதரசா என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் தெளிவாக இப்போது நடைபெறுவது போல் அன்று நடைபெற்றதாக வரலாற்று குறிப்புகள் இல்லை. பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு முஸ்லிமானவங்க எல்லாம் அவங்க பெற்றெடுத்த குழந்தைகள், முஸ்லிமானவங்கெல்லாம் பெற்றெடுத்த அவங்க குழந்தைகளுடைய குழந்தைகள் எல்லாம் இஸ்லாத்தின் அடுத்த கட்ட தலைமுறைக்கு தான் சிறுவர்கள் மதரசா தேவைப்பட்டது. அது பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆரம்பிக்கப்படுது. எனவே முதல் விஷயம் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறது, வயசாயிடுச்சே நம்மளால் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது சஹாபாக்களை நினச்சிக்கோங்க. வயசானதுக்கு பிறகுதான் அவங்க கற்றுக்க ஆரம்பித்தாங்களே, ஒன்று. இன்னொன்று, நாம் கவலையோடு பார்க்க வேண்டிய ஒரு நிதர்சன உண்மை என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் கல்வி கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மதரசாக்கள் ரொம்ப கம்மி. ஆனால் கல்வி கற்றுக்கிட்டவங்கள்ட்ட இருந்த ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த காலத்தில் ஜகாத் கடமையானவர்கள் தனவந்தர்கள் ரொம்ப கம்மி. ஆனால் சதக்காக்கள், தான தர்மங்கள், அன்னதானங்கள் அதிகமாக இருந்தன.
அன்றைக்கு அவர்கள் கொண்டிருந்த மன தூய்மையினால செஞ்ச சின்ன சின்ன சதக்காக்கள்ல அவங்க அபிவிருத்தி பார்த்தாங்க, பரக்கத்துனா என்னன்னு உணர்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு மிதமிஞ்சிய பொருளாதாரம் நம்மள்ட்ட இருக்குது, பரக்கத்தை நம்மளால உணர முடியல இல்லையா? 20,000 சம்பாதிப்பவர்கிட்ட பேசும் பொழுது மாசம் என்னால் ரொட்டேஷன் பண்ண முடியல, மாச கடைசி வந்துட்டா ஒரு 4-5 நாள் திணறி போயிடுறேங்கிறது. ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், பேர் சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். 1.5 லட்ச ரூபா டர்ன் ஓவர் மாதம். ஆனால் கடைசி 3-4 நாள் விழி பிதுங்கி போயிடுதுன்றார். ஒரு பெரிய வியாபாரி. நான் அந்த என்ன வியாபாரம் சொன்னால் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், மிதமிஞ்சிய பொருளாதாரம் இருக்குது, ஆனால் அந்த பரக்கத்தை நம்மளால ஃபீல் பண்ண முடியல. சஹாபாக்கள் என்னைக்காவது பரக்கத்து இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு தான் நீங்கள் வரலாற்று குறிப்பு தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. சாப்பிடாமே இருப்பாங்க 2 வக்து 3 வக்து, அப்போ கூட அவங்க அதை வந்து ஃபீல் பண்ணதே இல்லை. அன்றைக்கு நீங்கள் அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் பொருளாதார ரீதியாக அவர்கள் குறைவு, நாம் நிறைவு. கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு குறைவு, நமக்கு நிறைவு. இன்னைக்கு நீங்க எப்படி நினைச்சாலும் கத்துக்கிற முடியும். நம்மள்கிட்டயே ஒருத்தர் போன தடவை ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது கத்துக்கிட்டவர் ஜப்பான்ல இருக்கிறார். இப்போ குர்ஆன் ஓத கத்துக்கிட்டார். அவர் இது வரைக்கும் முகம் கூட பார்க்கல, நேரடியாக சந்திக்கல. வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக கொடுத்துட்டான், ஆனால் கத்துக்கிறது குறைஞ்சு போயிருக்குது. அமல் அன்னைக்கு மஸ்ஜிதுகள் ஹாங்காக்கள் மிக குறைவாக இருந்தது, ஆனால் அமல் நிறைவாக இருந்தது சஹாபாக்கள்கிட்ட, இமாம்கள்ட்ட. இன்னைக்கு மஸ்ஜிதுகள் நிறைய இருக்கிறது, ஆனால் அமல் குறைவு. தமிழகத்தில் மட்டும் 12,000த்திற்கும் மேற்பட்ட மஸ்ஜிதுகள் இருக்குது. தொழ வாய்ப்புகள் அதிகம், ஆனால் தொழுபவர்கள் குறைவு. இது எல்லாத்துக்கும் மேல அன்றைக்கு ஆட்பலம் ரொம்ப கம்மியா இருந்தது இல்லையா? ஆள் பலம் ரொம்ப குறைவு. ஆனால் எதிரிகள் எல்லாம் வீழ்த்தினார்கள், தொடர் வெற்றி பெற்றார்கள். முஸ்லிம்களை பார்த்தால் அஞ்சி நடுங்கினார்கள். இன்றைக்கு மிதமிஞ்சிய எண்ணிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம். உலகத்திலேயே இரண்டாவது அதிக மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய மதம் இஸ்லாம். முதலாவது கிறிஸ்டின்ஸ் இருக்கிறாங்க, இரண்டாவது நாம. 200 கோடிக்கு மேலே இருக்கிறோம். இந்தியாவில் மட்டும் 14% என்றால் கிட்டத்தட்ட 15.5 கோடி பேர் இருக்கிறோம். ஆனால் நேற்று நடந்த அந்த மாட்டுக்கறி வைத்திருந்த ரயில் சம்பவத்தில் கூட நாம் அச்சுறுத்தப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இவ்வளோ பேர் இருக்கிறோமே, தொடர்ச்சி ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தால் பரவாயில்லை, தொடர்ச்சியாக இது நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, அவர்கள் ஆளுகிற மாநிலங்களில் தான் நடக்கிறது, மற்ற இடங்கள்ல பரவாயில்லன்னு நினைக்கிற மாதிரி இருக்குதான்னா நேற்று நடந்த சம்பவம் அவங்க ஆளுற மாநிலம் கிடையாது. அப்போ ஆள்பலம் நிறைந்திருக்கிறோம், ஆனால் உள்ளத்தில் அச்சம் நிறைந்து போயிருக்கிறது.
சஹாபாக்கள் ஒரே ஒரு சம்பவம், அவர்கள் மிஸ்வாக் செய்கிற காட்சியே எதிரிகளுக்கு ஒரு பெரும் ஆலமரம் போன்ற ஒரு மரத்தை எடுத்து அவர்கள் கையில வைத்திருந்தது போல நாங்கள் பார்த்து நடுங்கினோம் என்று முஷ்ரிக்குகள் சொன்ன செய்தி இருக்குது. அப்போ ஆள்பலம் குறைவு, இல்மு கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு குறைவு, பொருளாதாரம் குறைவு, எல்லாம் குறைவாக இருந்தது. ஆனால் அமல் அதிகம், பேணுதல் அதிகம், எதிரிகள் பார்த்தால் அஞ்சி நடுங்குகிற வகையில் கம்பீரம் அதிகம். இன்றைக்கு நமக்கு பொருளாதாரம் நிறைந்திருக்கிறது, கல்வி கற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, தொழுவதற்கான அமல் செய்வதற்கான தலங்கள் மஸ்ஜித் ஹாங்காக்கள் அதிகம் இருக்கிறது. ஆனால் அமல் குறைவு, நெஞ்சத்திலே தக்குவா குறைவு, அதனால் நம்மை பார்த்தால் எதிரிகள் பயப்படுவது குறைவு. இதை மாற்றணும். அந்த காலத்திலிருந்து இந்த காலத்துக்கு மாறுகிற போது நாம் இழந்து போன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கல்வியை கற்றுக்கொண்டே அதிகப்படுத்தி கொண்டே அவர்கள் தக்குவாவை அதிகப்படுத்தினார்கள். அதாவது அகத்தை மேம்படுத்துவதோடு புறத்தையும் மேம்படுத்தினார்கள். எல்லாத்துக்குமே அகம் புறம் ரெண்டு இருக்கு. புறம் என்பது நான் வெளியில உள்ள என்னுடைய ட்ரெஸ்ஸு, நான் குளிக்கிறது, சுத்தமா இருக்கிறது, அத்தர் போறது, இதெல்லாம் புறத்தை வந்து சுத்தம் பண்றது. அகத்தை சுத்தம் பண்றது அப்படின்னா உள்ளத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள், பாவங்கள், கெட்ட எண்ணங்கள், இதையெல்லாம் நம்ம நீக்கிறது. அந்த சஹாபாக்கள் வெளிப்புறத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததை விட அகத்தை சுத்தப்படுத்துவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நாம் புறத்தை சுத்தப்படுத்துவதில் அதிக கவனம் கொண்டு அகத்தை சுத்தப்படுத்துவதில் கவனம் குறைந்தவர்களாக ஆயிட்டோம். அதனால தான் இன்றைக்கு எதிரிகளிடத்திலே நாம் மண்டியிடக்கூடிய மோசமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களே, அதிக நேரம் பேசக்கூடாது. நான் ஒரு ஹதீஸை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி முடித்து விடுகிறேன். எல்லாருக்கும் டீ வருது, அதனால டீ வர்ற வரைக்கும் சொல்லலான்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சிறப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த குர்ஆனை ஓதுறதுங்கிறது இருக்க ரொம்ப சாதாரணம் கிடையாது, பாரதூரமான ஒரு விஷயம். எவ்வளவு மகத்தானது என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. யார் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவருடைய வீட்டிலே இறங்கி நடக்கிறார். நீங்க நல்லா கவனிக்கணும், போய் கத்துக்கிட்டார்ன்ற வாசகம் இல்லை இந்த ஹதீஸ்ல. கத்துக்கிட்டு அதன்படி அமல் செஞ்சார் அப்படிங்கிற வாசகம் இல்லை. கத்துக்கிட்டு மௌத்து வரைக்கும் அதுபடி நடந்தாருங்கிற அளவுக்குலாம் வாசகம் இல்லை. யார் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக தனது வீட்டிலே இருந்து இறங்கி நடக்கிறாரோ, அப்படின்னு பள்ளிக்கூடம் வரல இல்லை, இறங்கி நடக்கிறாரோ, சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான பாதையை அல்லாஹ் லேசாக்கி விட்டாங்க.
வீட்டு வாசலை விட்டு இறங்குகிற போதே சொர்க்கத்திற்கான வாசல் லேசாகி விட்டது. வேற என்னங்க கவலை வேணும்? ஹசரத் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார்கள், நாளை கபரில் இதை தவிர எதுவுமே வராது. தெளிவான ஹதீஸ். சென்ற வாரத்திற்கு முந்தைய ஜுமாவிலே கூட நான் அதை விரிவாக பேசினேன். மிக தெளிவான ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அடக்கப்பட்ட அந்த மையத்திற்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு முடித்தவுடன், அது எவ்வளவு பெரிய இறைநேசர் கபராக இருந்தாலும் சரி, விஷ ஜந்துக்கள் எல்லாம் அந்த கபரை நோக்கி படையெடுத்து வரும். அதாபு தரக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் படையெடுத்து நெருங்கி வருவார்கள். அந்த ஒரு பயம், எல்லாரும் நெருங்கி வரும்போது உள்ளத்தில் ஏற்படுகிற ஒரு சிறிய பயம் அந்த மையத்திற்கு ஏற்படுகிற சமயத்தில் அவர் தலைமாட்டில் வந்து ஒரு உருவம் நிற்கும். அல்லாஹ் ஒரு உருவம் கொடுப்பான். அது அவர் வாழுகிற போது ஓதிய குர்ஆன்கள். அது நின்று சொல்லும், உலகில் வாழுகிற போது என்னை கண்ணியப்படுத்தியவர் இவர், இவருக்கு அதாபு நடக்க உங்களுக்கு அனுமதி இல்லை. அதற்கு பிறகு அந்த விஷஜந்துக்களும் அதாபு செய்ய வந்த மலக்குமார்களும் நகர்ந்து சென்று விடுவார்கள். இவருக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை கபர் விசாலமாக்கப்படும். சொர்க்கத்திலிருந்து ஒரு ஜன்னல் திறந்து வைக்கப்படும். அந்த தென்றல் இவரை வந்து தழுவும். நிம்மதியாக கண்ணை மூடி உறங்குவார். நிம்மதியாக கண்ணை மூடி உறங்குவார். எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் கபரில் அவர் இருப்பாரோ, கடைசியில் அவர் மஹ்ஷரிலே எழுப்பப்படும் போது அவர் எழுந்து சொல்லுகிற வார்த்தை, இப்பதானே படுத்தேன், அதுக்குள்ள என்ன வந்து எழுப்புறீங்க யாருன்னு கேட்பார். இது நல்லவர்களுக்கு. கெட்டவர்களுக்கு இதுக்கு மாற்றமான எல்லா தண்டனைகளும் இருக்கும். அன்பானவர்களே, இது ரொம்ப சின்ன சபையாக இருக்கலாம், ஆனால் இதை விட பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நான் சொல்லவில்லை. மையுரில்லாஹு பிஹி ஹைரன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நலவை கொடுக்க நாடிவிட்டால் யுஃபக்கிஹு ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் கல்வியை விளக்கத்தை அவருக்கு அதிகப்படுத்தி கொடுப்பான். இப்போ நாம் என்னென்னவோ நினைப்போம், எனக்கு அல்லாஹ் ஒரு நலவு நாடுனா எப்போ நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம்? ஒரு சொந்த வீட்டை அல்லாஹ் கொடுத்தா சொல்லுவோம். அல்ல அழகான அறிவுள்ள சாலிகான மனைவியை கொடுத்தா நம்ம சொல்லுவோம். அழகான அறிவுள்ள குழந்தையை கொடுத்தா நம்ம சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் நலவு என்பது என் அடியானுக்கு இந்த மார்க்கத்திலிருந்து ஒரு விட்டு நான் போட்டேன், அதை அவன் பயன்படுத்திக்கிட்டு அதை விட பெரிய ஹைர் எதுவுமே கிடையாது அல்லாஹ் ரசூலுடைய பார்வை. எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படி நல்லா புடிச்சுக்கணும். இரண்டே விஷயம், ஒன்று மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், இரண்டாவது அந்த மார்க்கத்தை யாரிடம் கற்க வேண்டுமோ அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்தவர்களில் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்புரிவானாக என்று துஆ செய்கிறோம். போன தடவை நடத்தினதுக்கும் இந்த தடவை நடத்த போறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு. போன தடவை நான் எல்லாரையும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஆள் இந்த தடவை நான் நடத்த மாட்டேன் நடத்த மாட்டேன்னு ஒரு 4-5 மாசமாக விட்டு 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 விடாமல் துரத்தி பிடிச்சி இப்போ நடக்க போகுது. அதனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, கற்பவர்கள் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தோடு நெருங்கி வருவதால் போன தடவை விட இந்த தடவை இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அல்லாஹ் இந்த முயற்சியை கபூல் செய்வானாக. இதற்கு ஒத்துழைக்கிற நாம் என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் முழு மனதோடு வரவேற்று சிறப்பாக நடத்துங்கள் என்று சொல்லுகிற நம்முடைய மஸ்ஜிதுடைய முத்தவல்லி மற்றும் நிர்வாகத்தார்களுக்கும் நம்முடைய அன்வர் அலி பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுக்கும் எதுக்குமே தடை கிடையாது. எதை சொன்னாலும் தாராளமாக செய்யுங்கள் என்ற ஆலோசனைகளும் பொருளாதார தேவைகளையும் வழங்குகிற நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும். நேற்றைக்கு பேசி கொண்டிருக்கும் போது ஒரு போர்டு வாங்கணும்னு சொன்னோம், உடனே 1000 ரூபாய் எடுத்து கொடுத்தாங்க. பேர் சொல்லலாமா அப்படிங்கிறது கூட தெரியல. அல்லாஹ் அவங்களுடைய மன தூய்மையை கபூல் செய்யட்டும். மஸ்தான் பாய் இல்லாதனால பெயர் சொல்லலாம், தவறில்லை. அல்லாஹ் தாலா அவருக்கும் விசாலமான ரிசுக்கை வழங்கட்டும். அலிபாஷா பாய் கொடுத்துருக்குறாங்க, நிறைய பேர் கொடுக்குறாங்க. அல்லாஹ் தாலா இதை ரொம்ப காலம் நடத்தக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.